எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள், அதாவது ரொம்ப வருஷமாக வந்துட்டு இந்த கோயிலுக்கு நான் வரணும் வரணும்னு நினச்சேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் உள்ள காராக் சிவன் டெம்பிளில் தான் இருக்கோம். அதாவது இந்த ஆறு ஆற்று ஓடைக்கு பக்கத்துலேயே வந்து லிங்கம் இருக்குதுங்க. ரொம்பவே வந்துட்டு என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு நான் அந்த கோயிலுக்கு நான் மறுபடியும் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் நிறைய இடத்துல நான் போன இடத்துலலாம் சொல்லியிருக்காங்க, அந்த காராக் சிவன் டெம்பிள் போயா போயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காண்டி தான் அந்த டைம் வந்திருக்கேன். வந்துட்டு சிவனை வந்து பார்த்தாச்சு. இங்கே பாருங்களேன், அந்த ஓடைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு லிங்கம் அங்கே இருக்குது, தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். ஸோ நான் வீடியோவில் காட்டுறேன். இது பக்கத்துலேயே வந்து சிவனுக்கு வந்துட்டு இங்கே ஒரு சிவன் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு பன்னீர் பால் அபிஷேகம் அதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம இங்கே கடை வச்சுருக்காங்க முன்னாடி. அந்த கடைங்களில் வாங்கிக்கிட்டு வந்துட்டு அர்ச்சனை பண்ணுறதா பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா சாமிகளும் இங்கே இருக்குது. சனீஸ்வர பகவான் இருக்கார், பைரவர் இருக்கார், விநாயகர் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. மெயினாக வந்துட்டு இந்த கோயில் வந்து சிவன் டெம்பிள்னு தான் எல்லோரும் சொல்லி அழைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிவராத்திரிக்கெலாம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ். எனக்கு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைசன்ஸ்லாம் எடுத்துட்டேன். இனிமேல் இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த பிரதோஷம் பிரதோஷத்துக்கு வந்துட்டு நான் கோயிலுக்கு போகலாம், அந்த சிவன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு காளியம்மன் கோயில் இருந்துச்சு, அங்கேயும் போயிட்டுருக்கேன் நான். என்னன்னு தெரியல, வயசாக வயசாக அந்த சாமி மேலே உள்ள பக்தி வந்து அதிகமாகும்னு சொல்லுவாங்கள்ல. ஒரு காலத்தில் வந்துட்டு கோயிலுக்கு போக மாட்டேன், சாமி கும்பிடுவோம் கும்பிட மாட்டேன், திருநீர் வைக்க மாட்டேன். வயசாக வயசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு ஒரு பக்குவம் வருதுன்னு சொல்லலாம். கடவுள் இருக்கான் அப்படின்ற ஒரு ஒரு மன ஓட்டம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு நான் சிவனை காட்டுறேன், எவ்வளோ அழகாக லிங்கம். ஸோ பாம்புலாம் வந்து பாம்பு மாதிரி சிலை வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு, நீங்களே பாருங்கள். தினமும் ஆள் வந்துக்கிட்டே தான் இருக்குது, தினமும் ஆள் கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வர்றப்போ அவ்வளவு கூட்டம் இல்லை, அஞ் ரெண்டு காடி மூணு காடி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து காடி பதினஞ்சு காடி எனி டைம் நிற்கிது. இதுதான் சிவலிங்கம். எல்லாரும் தரிசிக்கங்க, தரிசி தரிசனம் பண்ணிக்கங்க. மலேசியாவுக்கு யாருனாச்சும் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காராக் சிவன் டெம்பிளை நீங்கள் பார்த்தே ஆகணும், வந்து பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகு. மலைக்கு உள்ளர ஒரே ஒரு ரோடு தான் இருக்குது. ஸோ மலேசியா பற்றி நம்மளை எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா.